<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. அப்படின்னு என்ன அர்த்தம்? எனைத்தும் குறுகுதல் அப்படின்னு சொன்னா சிறிய அளவிலும் அணுகாமல் பாதுகாத்து கொள்ளணுமா. யாருடைய நட்பை? ஓம்பல் மனைக்கெழீஇ, வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க? அதாவது யாரும் இல்லாத போது நம்ம தனிமையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கிறோம், இல்லை நம்ம வீட்லேயோ நம்முடைய நண்பர் வீட்டிலையோ இருக்கின்ற பொழுது என்ன பண்ணுறாங்களாம்? அப்படியே நட்பை வந்து கசக்கி புழியிறாங்க. மனைக்கெழிய, வீட்டில் இருக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு நட்பை வந்து பாராட்டி கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நட்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே நேரத்தில் அந்த நண்பரோட, அந்த ஃப்ரெண்டோட நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு சபைக்கு போகிறோம், ஒரு அமைப்புக்கு போகிறோம், ஒரு ஃபாரமுக்கு போகிறோம், இல்லை ஒர்க்கிங் ஸ்பாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுறாராம்? மன்றில் அப்படின்னு சொன்னால் ஒரு மன்றத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம்பா. போகின்ற பொழுது பழிப்பார் தொடர்பு. அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? நம்மளை வந்து நண்பன் அப்படின்னு சொல்லி கூட யோசிக்காம நம்மை வந்து பழித்து கொண்டிருக்கிறார், கேவலமாக பேசுகிறாரு. அவருடைய நட்பு தேவையா அப்படின்னு சொல்லி யார் கேட்குறா? நம்ம வள்ளுவர் கேட்குறார். சரிங்களா? அப்படிப்பட்டவருடைய நட்பை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த நட்பை வந்து சிறிய அளவு கூட நம்மிடம் சேராமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா வீட்டில் வந்து ரொம்ப நட்பாக இருக்கிறாரு, ஆனால் வெளியில் வந்தால் நம்மளை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுறாரு. சரிங்களா? அவர் நட்பு அணுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.